மனிதனுக்கு கடவுள் சொன்னது கீதை, மனிதனுக்கு மனிதன் சொன்னது திருக்குறள், மனிதன் கடவுளுக்கு சொன்னது திருவாசகம். அந்த திருவாசகத்தை கேட்டது மட்டும் இல்லாமல் சிவபெருமானே எழுதி திரு ஆலவாய் உடையார்னு கையெழுத்தும் போட்டு கொடுத்துருக்காரு. தேனினும் இனிய அந்த திருவாசகத்தை படிப்பவங்க மட்டும் இல்லை, கேட்பவங்களையும் உருகச் செய்யும், கண்களில் நீர் கசிந்து உருகச் செய்யும். கரும்பஞ்சாற்றினிலே தேன் கலந்து ஊன் கலந்த திருவாசகம் அப்படின்னு திருவருட்பாவை இயற்றிய ராமலிங்க அடிகளாரான வள்ளலாரும் சொல்லியிருக்காரு. அவ்வளவு பெருமைகள் கொண்ட திருவாசகத்தை அதனால தான் புத்தக வடிவத்தில் பார்த்தாலே அதை வணங்கி தலை உச்சியில் வைத்துக்கொள்ளும் அடியார்கள் பலருண்டு. புத்தக வடிவத்திற்கே அவ்வளவு பெருமைனா இறைவனே கையெழுத்திட்ட அந்த மூல ஓலைச்சுவடிக்கு எவ்வளவு பெருமை உண்டு. சமணர்களால் நிலவரையில் பூட்டி வைக்கப்பட்டு ராஜராஜ சோழனுடைய பெருமுனைப்பினால் நம்பியாண்டார் நம்பி உதவியோட அதையெல்லாம் மீட்டெடுத்து நம்பியாண்டார் நம்பி தொகுத்து வைத்த அந்த மாஸ்டர் பிரிண்ட் அப்படின்னு சொல்லப்படுற மூல ஓலை இத்தனை காலம் கடந்தும் சாட்சியாக இருக்குதுன்னா நம்மால் நம்ப இயலுமா? இறைவன் கையெழுத்திட்ட அந்த மூல ஓலைச்சுவடிகளை இப்போதும் நம்மால் பார்க்க முடியும். அதுக்கு நாம் புதுச்சேரி மாநில பிரதேசத்துக்கு போகணும். பாண்டிச்சேரியில் நேரு தெரு பக்கத்தில் அம்பலத்து அடியான் மடம் அப்படிங்கிற சாலையில் அங்கேயே அம்பலத்து அடியான் மடத்துக்குள்ளே தான் இந்த ஓலைச்சுவடிகள் வைக்கப்பட்டிருக்கு. திருச்சிற்றம்பலம் உடையாரா குருவா வந்த இறைவன் சங்க இலக்கிய தலைவராக இருந்து அவர் உருவாக்கிய அம்பலத்தடியார் மடம் பல மடாதிபதிகளை தாண்டி இன்னும் இயங்கிக்கிட்டு இருக்கு. இதன் தலைமை மடம் சிதம்பரத்தில் இருந்தாலும் பாண்டிச்சேரியில் உள்ள மடத்திலேயே இந்த ஓலைச்சுவடிகள் வைக்கப்பட்டிருக்கு. ஆனால் நாம் நினைத்த நாட்களில் இந்த ஓலைச்சுவடிகளை நம்மளால் பார்க்க முடியாது. சிவராத்திரி அன்னைக்கு இரண்டாம் கால பூஜையில், அதாவது இரவு 9:30 மணியிலிருந்து 11 மணி வரைக்கும் நடக்கும் பூஜையில் இந்த ஓலைச்சுவடிகள் வெளியில் வைக்கப்பட்டு பூஜைக்கு வைக்கப்பட்டு பக்தர்களின் பார்வைக்கும் வைக்கப்படுது. அதன் பிறகு மீண்டும் பேழைக்குள் சென்றுவிடும். அந்த பேழை நடராஜ பெருமானோட பாதத்தில் வைக்கப்பட்டிருக்கும். அதை எப்போ வேணாலும் பார்க்கலாம். இந்த அம்பலத்தடியார் மடம் மடம் அப்படிங்கிறதால கோயில் போன்ற அமைப்பு இல்லை. இல்லைனாலும் மூலவராய் சிவபெருமானும் நடராஜ பெருமானும் இருக்காங்க. இந்த நடராஜ பெருமானோட பாதத்தில் தான் திருவாசக பேழை வைக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் திருநாவுக்கரசு நாயனார் திருநீற்றால் பிடிக்கப்பட்ட லிங்கமூர்த்தமும் இருக்குது. அதையும் பத்திரப்படுத்தி அதற்கும் அர்ச்சனை பூஜைகள் நடக்குது. அதையும் நாம் பார்க்கலாம். இந்த மடத்துக்கு பக்கத்திலேயே காலத்தீஸ்வரர் கோயிலும் இருக்குது. இதுவும் பழமை வாய்ந்த ஸ்தலம்தான். காலங்களும் மனிதனும் பரிணாம வளர்ச்சி மாறினாலும் இறைவனும் மாற்றத்திற்கு உட்பட்டு காலத்திற்கேற்ப காட்சி கொடுத்து அருள் புரிவார் அப்படிங்கிறத உணர்ந்து தான் மாணிக்கவாசகர் முன்னை பழம்பொருக்கும் முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பெற்றுமை பெற்றியனே அப்படின்னு பாடியுள்ளார். காலத்தால் தவிர்க்க முடியாத இறைவனாலேயே கையெழுத்திடப்பட்ட இந்த வரலாற்று பெட்டகத்தை நிச்சயம் ஒரு முறை தரிசனம் செஞ்சு பாருங்கள். மீண்டும் வேறொரு புராதனமான பழமையான ஸ்தலத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.